வித்தாரக்களி விறகொடிக்க போனாலாம் அந்த கத்தாழ முழு கொத்தோட வந்ததான். ஏ உள்ள பாப்பு நீ அடிக்காதடி டூப்பு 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 டூப்பு.
அட எத்தனையோ புத்திகளை எடுத்துனக்கு சொன்னாலுமே நித்தம் போய் குடிக்கிறிய நீயும் ஒரு ஆம்பளையா. அட உன்னோட என்ன பேச்சு சும்மா வேலைக்கு போடா சீச்சி. அட உன்னோட என்ன பேச்சு சும்மா வேலைக்கு போடா சீச்சி. அட உன்னோட என்ன பேச்சு சும்மா வேலைக்கு போடா சீச்சி சீச்சி.
அடி கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு காசை போட்டு நான் குடிச்சா அடி ரசமாடி உந்த நிக்கடி நாதியத்த வயசு இருக்கி அடி மூடி குலடி வாய அடி மூணு மூணுக்காத.
அட கந்த துணி பொறுக்கி கடைக்கு கடை நூல் பொறுக்கி பீத்த துணி பொறுக்கி பீத்தாதடா உன் பாட்ட. அட மூடி கொள்ளடா வாய சும்மா மூணு உனக்காத நீயே.
அடி மம்முட்டி மூஞ்சிக்கு மஞ்சள போட்டு மினுக்கிற பொண்ணு உன் சேசமெல்லாம் களைஞ்சு போச்சு சிங்கார கண்ணே சிங்கார கண்ணே. டவுனு பசு போகுதடி காலியா, நாம சினிமா பார்க்க போகலாமா ஜாலியா.
இப்ப இந்த themmangu பாடல்கள் பாடுவதில் இது வந்து பெண்களுக்கு சரியாவே வராது, ஆண்களுக்கு தான் சரியா வரும் அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
பத்து மாதம் சுமந்து பெற்ற தாயை பத்தி பேசணும்னா பெண்கள் அவ்வளவா பேச முடியாது சார். அந்த பாட்டில் ஆண்கள் தான் வந்து அதிகமாக பேச முடியும்.
அம்மா பாட்டு, அம்மா பாட்டு எப்பவுமே வந்து ஒரு ஆண்களுடைய ஏரியா.
அம்மா பாடல், ஆமா.
ஆரிரோ ஆறெடுத்து நீ அழுதாய் அஞ்சன கண்மறைய கண்ணே அடித்தாரோ கற்கண்டு கையாலே அத்த அடித்தாலோ அரளிப்பூ செண்டாலே அண்ண அடித்தானோ அனைத்தெடுக்கும் கையாலே ஆரிரோ.
என்னுடைய அன்பு மகளே பூங்குழலி கொப்ப சொகக்கதை சொல்லி வார கேள்குழலி. நீரோடும் ஜோலையடி நாம் பிறந்த தேசமடி, நீலக்கடல் வந்து மோதும் கருவெளி கிராமமடி.
நிலவுறங்குது நீயுறங்கு, கடலுறங்குது கண்ணுறங்கு, ஏன் கண்ணே நீயுறங்கு நானுறங்க, ஏன் கண்ணே நீயுறங்க நானுறங்க.
ஓகே.
ஆரிராரோ ஆரிராரிராரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ. மாடு மேய்க்க எங்கண்ணே உன்னை நான் அனுப்ப மாட்டேன்டா. சீருகட்ட தேசத்தில நித்த நித்தம் போராட்டம், செல்லமைய நீ படிச்சு சீர்திருத்த வேணுமாடா, சீர்திருத்த வேணுமாடா. ஆரிராரோ
பெண்கள் ரெண்டு தாலாட்டு பாடினாங்க. எல்லாத்துலேயும் கண்ணே உறங்கு, யார் அடிச்சா ஏன் எழுதுன்னு இருக்கு. ஆனால் ஒரு ஆண் பாடின தாலாட்டுல நான் மாடு மேய்க்கிறேன்டா, ஆனால் உன்னை மாடு மேய்க்க அனுப்ப மாட்டேனா, நீ தூங்கு நிம்மதியா அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா? ஒரு ஆணுக்கு அதற்கான ஒரு பொறுப்பு இருக்கு. இதை போல ஆண்கள் மட்டும்தான் இதை பாட முடியும் தெம்மாங்க பாட்டில், இது அவருடைய தனி ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
ஆண்கள் மட்டும் பாடுற.